ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சௌ சௌ கூட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு சௌ சௌ எடுத்துக்கிட்டேன். நல்லா பெருசாக ஒன்று எடுத்துக்கிட்டேன். நல்லா நைஸாக அரிஞ்சு எடுத்துங்க. இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். அரிஞ்சு எடுத்துங்க. அதுக்கு தேவையான அளவு வெங்காயம் வெட்டி வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு அதில் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். நாலு பல் பூண்டு, நாலு பச்சை மிளகா நைஸாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா கீறி எடுத்துக்கிட்டேன். நாலு பச்சை மிளகாவும் பச்சை மிளகாவும் கீறி போட்டுங்க. வேக வைக்கணும். இந்த பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டு வேக வைங்க. அது வே வேகிறதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிப்போம். அதுக்கு தேவையான தேங்காய் அரைச்சிப்போம். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு பல் பூண்டு, வெங்காயம் ரெண்டு, சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு அடுப்பில் பாசிப்பருப்பு போட்டோம்ல, அது வெந்துருச்சு. இதில் அந்த காய் எடுத்து அதில் போட்டோங்க. அந்த காய் வேகட்டும், ஒரு இருபது நிமிஷம் வெ வேகட்டும். மூடி வச்சு வேகுங்க. உப்பெல்லாம் போட்டோங்க, தேவையான உப்பு போட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள் காய். நல்லா காய் வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சோம்னா தேங்காய் மசாலா அதை அப்படியே தூக்கி ஊற்றணும். அதில் ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு ஒரு பத்து பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு தாளிப்பு கொடுத்துருங்க. அதுக்கு சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வெங்காயம், கடுகு, பட்டை மிளகாய், கருவேப்பிள்ளையெல்லாம் போட்டு நல்லா தாளித்து ஊற்றுங்க. சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.